அதிமுக மாணவர் அணி தலைவர் சிங்கை ராமச்சந்திரன் விடுத்துள்ள செய்திக்குறிப்பில் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் போட்ட வழக்கில் நீட் தேர்வை ரத்து செய்து உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பை எதிர்த்து இரண்டாயிரத்தி பதிமூணு ஆகஸ்ட் மாதம் மன்மோகன் சிங் அரசு மேல்முறையீடு செய்தது இரண்டாயிரத்தி பதிமூணு மார்ச் மாதம் காங்கிரஸ் கூட்டணியிலிருந்து விலகியதாக சொன்ன திமுக ஜூன் மாதம் கனிமொழிக்கு ராஜ்யசபா எம்பி பதவிக்காக பின்வாசல் வழியாக காங்கிரசிடம் ஆதரவு கேட்டு பதவி வாங்கியது நீட் மேல்முறையீட்டை எல்லாம் அப்போது கண்டுகொள்ளவில்லை இதற்கு பெயர்தான் உண்மையான பேக்கரி டீலிங் காங்கிரசின் நளினி சிதம்பரம் நீட் தேர்வுக்கு ஆதரவாக வாதாடையதற்கு பெயர் என்ன டீலிங் அரசு போக்குவரத்து கழகத்தை முடக்கி தனியார் மினி பஸ்கள் தனியார் வாடகை ஸ்லீப்பர் பஸ் தனியார் ஒப்பந்த ஓட்டுநர்கள் தனியார் ஈவி பராமரிப்பு பேருந்து நிலைய பராமரிப்பு தனியார் வாடகை பேருந்துகள் என தனியாருடன் டீலிங் போட்டு விற்கும் தனியார் அமைச்சரான சிவசங்கருக்கு பதினோரு அரசு மருத்துவ கல்லூரிகளை பற்றி பேச அருகதையே இல்லை என்று அவர் தெரிவித்துள்ளது திமுகவினரை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது